கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களை வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இந்நாட்களில் திருவிருந்து அல்லது கர்த்தருடைய பந்தி என்பது மத நம்பிக்கை சார்ந்த ஒரு சடங்காச்சாரமாக மாறிவிட்டது. அநேகர் திருவிருந்தில் பங்கு கொள்ள விட்டால் பாவம் என்றும் அதில் பங்கு பெற்றால் ஆசீர்வாதம் என்றும் நம்புகின்றனர். திருவிருந்தின் வேலை அல்லது அப்பம் பிற்கும் வேலை வரும்போது அநேகர் போய் அதற்காக நிற்பது அதனால் ஏதாவது ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதனால்தான். ஆனால் அப்பம் பிற்குதல் ஆகிய கர்த்தருடைய பந்தியை குறித்து இயேசு சீஷர்களிடம் பேசும்போது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். திருவிருந்தின் நோக்கம் ஒரு சடங்கை கடைபிடித்து ஆசீர்வாதத்தை பெறுவதல்ல, ஒரு சடங்கை பின்பற்றுவதன் வாயிலாக இயேசுவும் அவர் செய்தவைகளும் நம்மால் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். என்னை நினைவு கூறுங்கள் என்று கட்டளையின் பின்னால் உள்ள செய்தி என்ன? அவருடைய அன்பு நினைவு கூறப்பட வேண்டும், அவருடைய ஐக்கியம் நினைவு கூறப்பட வேண்டும், அவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டது நினைவு கூறப்பட வேண்டும், அவர் விரும்பிய ஒருவருக்கு ஒருவர் அன்பாயிருத்தல், ஐக்கியமாயிருத்தல் ஆகியவை நினைவு கூறப்பட வேண்டும். இத்தனை காரியங்களையும் நினைவு கூர்ந்தால் என்ன நடக்கும்? நாம் தேவ அன்பை பெற்றுக்கொண்டோமா? தம்மை பலியாக கொடுத்து உருவாக்கிய ரட்சிப்பை பெற்று அனுபவிக்கிறோமா? நாம் ஒருவர் ஒருவர் நேசிக்கின்றோமா? ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாயிருப்பதை உண்மையிலே விரும்புகிறோமா? இயேசுவினால் வரும் பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொண்டோமா என்பது போன்ற கேள்விகளை நாம் கேட்கும் கேட்போம். ஆனால் இத்தகைய ஒரு விழிப்புணர்வின் தேவையை உணர்ந்து திருவிருந்தில் பங்கு கொள்ளும் உண்மையான விசுவாசிகள் எத்தனை பேர்? எல்லாம் சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் மாற்றப்பட்டுவிட்டது. சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லாமல், சரியான விழிப்புணர்வு இல்லாமலும் மத கடமையாக போய் அப்பம் புசிப்பதும் திராட்சரசம் பானம் பண்ணுவதும் தகுதி அல்ல என்று வேதம் எச்சரிக்கை தருகின்றது. இம்முறை நீங்கள் திருவிருந்தில் பங்கு கொள்ளும் முன்பு நீங்கள் இயேசுவை உண்மையிலேயே நினைவு கூறுவதற்காக அதை செய்யுங்கள். இரட்சிப்பின் அனுபவம் பாவ மன்னிப்பும் பெற்ற அனுபவம் இல்லாமல் பங்கு பெறுவது பாவமானது என்று உணருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.